மூன்று. பிரிதலும் இணைதலும். மனித வரலாற்றில் ஆண் பெண் ஆகியோரது உள்ளார்ந்த அடிப்படை தேவைகள் அடையாளம் காணப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு இருக்கின்றன. திருமணம் மனித சமூக நிகழ்வாக மாறியதிலிருந்து ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்ப்பதற்காகவும் தம்பதியர், குழந்தைகள் மற்றும் சமூகத்தின் நலனுக்காகவும் வெளிப்படையாக சமூகத்திற்கு முன்பாக வாக்குறுதி தருகின்றனர். ஆகவே திருமணத்தின் முக்கியத்துவம் பல வகையான பழக்கவழக்கங்கள் வழியாக வெளிப்படுத்தப்பட்டு சட்டமியற்றுதல் வழியாக மேலும் வலிமையூட்டப்படுகிறது. இந்த வெளிப்படையான திருமண நிகழ்வின் வழியாக ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் மனித இனம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமையானது திருமணம் என்னும் ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்துகின்றனர். தொடக்க நூலில் நாம் வாசித்த பகுதியில் ஆதாம் தனிமையிலிருந்து ஏவாளுடன் சேர்ந்திருக்கும் நிலைக்குச் செல்கிறார். தனிமையிலிருந்து கணவன் மனைவியாக வாழ உதவி செய்யும் மூன்று வகையான படிகளை இனம் கண்டுபிடிக்கவும். அவை பின்வருவன. ஒன்று, நீங்கிச் செல்லுதல். இரண்டு, இணைந்திருத்தல். மூன்று, ஒருடலாதல் ஆகியவை கீழே தரப்பட்டுள்ள வரைபடத்தில் காண்பதைப் போல ஒன்றோடொன்று தொடர்புடையவையாகும். இவற்றைப் பற்றிய கூறுகளை இந்த பகுதியில் காணலாம். ஒன்றோடொன்று தொடர்புடைய மூன்று வட்டங்கள்: நீங்குதல், விடாமல் ஒன்றிணைதல், ஒருடலாதல். இக்கருத்துக்களைக் கொண்ட இம்மூன்றின் தொடர்புகளைப் பற்றிய மேலான சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வோம். பிரிதல் என்பதை மைத்துனர், மதினியர் அடங்கிய புதிய உறவை ஏற்படுத்தும் பொருட்டு தாய், தந்தை மற்றும் பெற்றோர் குடும்பத்தில் உள்ள மற்ற நபர்களுக்கும் பிரியாவிடை கொடுக்கின்ற செயல். மேலும் இது திருமணத்திற்குப் பிறகு மாப்பிள்ளை, மணப்பெண் தம்பி, தங்கைகளோடு புதிய உறவை ஆரம்பிப்பதாகும் என்று விளக்க முடியும். மேற்கூறிய விட்டு நீங்குதல் என்கிற விளக்கத்தை மனத்தில் வைத்துக் கொண்டு அது சிக்கல் உருவாக காரணமாகும் என்பதால் விட்டு நீங்குதல் அவ்வளவு எளிதல்ல என்று நினைக்கின்றீர்களா? விட்டு நீங்குதல் சிக்கலானது, ஏனெனில் அது உடல் அளவில் பிரிந்திருக்கக்கூடியது மட்டுமல்ல, மாறாக உள்ளம், உணர்வு, சமூக மற்றும் ஆன்மீக பரிமாணங்களையும் கொண்டது. திருமண வாழ்க்கை பயணத்தில் வித்தியாசமான சூழ்நிலைகளில் நடந்து செல்வதாலும் சந்திப்பதாலும் விட்டு நீங்குதல் என்பதின் பன்முக பகுதிகளைப் பற்றிச் சிந்திப்பது நல்லது. விட்டு நீங்குதலில் பிரச்சனைக்கு கணவன் மனைவி காரணம் அல்ல என்பது தெளிவு. அப்படியென்றால் வெளியிலிருந்து வரும் காரணம் எதுவென நினைக்கிறீர்கள்? மனைவி தாய் வீடு விட்டு கணவர் வீட்டுக்குச் செல்லும்போது எழுந்த சிக்கல்களை நீங்கள் பார்த்திருந்தால் அவற்றைப் பற்றி கீழே எழுதுக. இந்தச் சூழ்நிலை அவர்களுக்கு அநேக வேதனைகளையும் புண்படுத்துதலையும் ஏற்படுத்தக்கூடும். சில சமயங்களில் இவை பரிதாபமான வாழ்க்கைக்கும் ஏன் பிரிந்து வாழ்வதற்கும் கூட இட்டுச் செல்லும். உறவு சிறக்கச் சிந்தனை ஒன்று. இளம் தம்பதியர் பிரச்சினைகளை சந்திக்கும் பொழுது கடினமான சூழ்நிலைகளை மேற்கொள்வது யதார்த்தமானது. ஆனால் பயனுள்ள உறவு மனநிலையும் மதிப்பீடுகளும் திறமைகளும் உண்மையுடன் கடைப்பிடிக்கப்படும் பொழுது அவை ஆழமான தம்பதியர் உறவை தக்கவைக்க பெரிய உதவியாக இருக்கின்றன. அதே வேளையில் குழந்தைகள் வரவு மேலும் அதிகச் சிக்கலான குடும்பச் சூழ்நிலைகளுக்கு இட்டுச் செல்கிறது. பின்வரும் எளிமையான ஆனால் ஆழமான உண்மையை எப்பொழுதும் மனத்தில் கொண்டிருக்க வேண்டும். நமது வாழ்க்கையின் தன்மை நமது உறவின் தன்மையைப் பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதேபோல நமது உறவின் சிறப்பு நமது அன்றாட பரிமாற்றத்தின் தன்மையில் நிர்ணயிக்கப்படுகிறது. சிந்தனை இரண்டு. தினம் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு துணை புரிய உதவும் மேன்மையான கருத்து. திருமணத்தின் பொருட்டு இருவர் தாய் தந்தையை பிரியும் பொழுது பொறுப்பில் ஒரு மாற்றம் நடைபெறுகிறது என்பதை அறிவிக்கின்றனர். இந்த மாற்றம் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கான மாற்றமாகும். பிரிதலும் ஒன்றித்தலும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களாகும். தம்பதியினர் இருவரும் தொடர்ந்து உழைக்கும்போது பெற்றோரை விட்டு நீங்குதலும் கணவன் மனைவியாக இணைதலும் ஆரம்பமாகின்றன. தம்பதியினரின் உறவுக்கு அச்சுறுத்தலாக உள்ள எதையும் எவரையும் அனுமதிக்காமல் இருப்பது இந்த வளரும் ஒற்றுமையின் உண்மையான தீர்க்கமான அடையாளமாக அமையும். கணவன் மனைவி உறவில் இணைந்திருத்தல் செயல்பாட்டிற்கான அர்ப்பணம் பற்றி சிந்திப்போம். கணவன் மனைவியிடையே தொடர்பு ஏற்படுத்தும் மனநிலைகள், மதிப்பீடுகள், திறமைகள் ஒரு பக்கம் தாய் தந்தையை விட்டு துணைவரோடு சேர்வதை எளிதாக்குவதோடு கணவன் மனைவியாகச் சேர்ந்திருக்கவும் உதவி புரிகின்றன. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவை சிறந்த உதவியாக இருக்கும். தம்பதியினரிடையே நிகழும் வெளிப்படையான நேர்மையான கருத்து பகிர்வு, கனிவு, பரிவும் புரிந்து கொள்ளுதலும் மதிப்பளித்தல். ஒருவர் மற்றவருடைய சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்தல், நம்பிக்கையை பகிர்தல், ல எண்ணம் கொண்டவராக இருத்தல். தங்களது செயலுக்கு சிறப்பாக ஒருவர் தவறு செய்யும் பொழுது அதற்கு பொறுப்பேற்பது. ஒருவர் தவறு செய்யும் பொழுது சிறப்பாக மேலும் மற்றவர் உணர்வு பூர்வமாக காயப்பட்டு விட்டதாக உணரும் பொழுது மன்னிப்பு கோருவது. உறவுக்காக நேர்மையான முயற்சி மேற்கொள்ளுதல். வாக்குறுதி எடுத்து ஒருவர் மற்றவருக்காக அதை அனுசரித்தல். அந்த வாக்குறுதி எத்தனை சிறியதாக இருந்தாலும் அதை கட்டாயமாக கடைப்பிடிப்பது. ஒருவர் மற்றவருடைய நலனின் கொண்டுள்ள ஆழமான நேர்மையான அக்கறை. குறைகளைச் சொல்லும்போது நீ தவறு செய்துவிட்டாய் என்ற வார்த்தையைத் தவிர்த்து நான் தவறு செய்துவிட்டேன் என்ற வார்த்தையை கையாளுதல். மேலே கூறப்பட்டவைகளுக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணித்துக் கொண்டால் அது இப்பொழுது உள்ள வாழ்வுக்கு மட்டுமல்லாது எப்பொழுதும் ஓர் ஆரோக்கியமான லமான குடும்ப வாழ்வுக்கு மூலதனமாகும். கொலோசையர் ஐந்து இல் இருந்து பத்து. கணவன் மனைவி ஒன்றிப்புக்கு தடையாக இருக்கும் வெளிப்புறச் சக்திகள். திருமணத்தின் வழியாக வரும் உறவுகள், பெற்றோர்கள், மாமியார், மைத்துனர்கள், மதனிமார்கள் வெளியிலிருந்து மூலகாரணமாக கருதப்படுபவைகளில் சேர்த்துக் கொள்ள வேண்டியவை. பழைய நண்பர்கள், பழைய பழக்க வழக்கங்கள், அடிக்கடி செல்லுமிடங்கள், பணியின் கடமைகள், நற்பணிகளான கோவில் பணி, சங்கங்கள், குழுச்சேவைகள், சமுதாய கடமைகள், உணரப்பட்ட கடமைகள், தூரத்து உறவினரின் மரணம், தூரத்து உறவினரின் திருமணம் போன்றவை. ஒருவர் விரும்பாதவற்றை செய்யுமாறு வற்புறுத்தும் கட்டாயப் படுத்துதல்கள். மேலும் சில முக்கியமான உறவு மனநிலைகள், மதிப்பீடுகள், திறமைகள். வெளிப்படையான நேர்மையான கருத்து பகிர்வு, இரக்கமும் புரிந்து கொள்ளுதலும், மதிப்பு கொடுத்தல், மற்றவரது சிந்தனைகளையும் உணர்வுகளையும் மதித்தல், தமது துணைவர் நல்ல எண்ணம் கொண்டவர் என்ற நம்பகத் தன்மையை வெளிப்படுத்துதல். தவறு செய்யும் பொழுது அவரவர் தமது செயலுக்கு பொறுப்பேற்பது. தவறு செய்துவிட்டதை ஏற்றுக்கொள்வது. ஒருவர் தவறு செய்தவராக இருக்கும் பொழுது மற்றவர் உணர்வு பூர்வமாக புண்பட்டிருக்கிறார் என்று உணரும் பொழுதும் மன்னிப்பு கோருதல். உறவின் பொருட்டு நியாயமான முயற்சியுடன் உழைத்தல். ஒருவர் ஒருவருக்கு மிகச்சிறியவற்றிலும் வாக்குறுதி கொடுத்தலும் அதை கடைப்பிடித்தலும். வாக்குறுதி என்பது கடைப்பிடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியாகும். ஒருவர் மற்றவரின் நலனில் கொண்டுள்ள ஆழமான நியாயமான அக்கறை. மற்றவரது நடவடிக்கையின் மீது அதிருப்தியையோ அல்லது புண்பட்ட நிலையையோ வெளிப்படுத்தும் பொழுது நீ, நான் என்ற வாக்கியங்களை கையாளுவதை தவிர்த்து நாம், நீங்கள் என்ற வாக்கியங்களை கையாளவும். உறவு பரிமாற்ற குறித்து மேன்மையான சிந்தனை. மூன்று. இளம் தம்பதியினரின் வாழ்வில் சிக்கலான சூழ்நிலைகள் எழுவது இயல்புதான். சிறப்பான கருத்து பரிமாற்ற மனநிலை, மதிப்பீடுகள், திறமைகள் ஆகியவற்றை உறுதியாக கடைபிடித்தால் தம்பதியரிடையே ஆரோக்கியமான உறவுக்கும் உறவை பராமரிப்பதற்கும் பெரிய உதவியாக இருக்கும். மேலும் அவை குழந்தைகள் வளரும்போது எழும் சிக்கலான குடும்பச் சூழ்நிலைகளையும் எளிதாக கையாள உதவியாக இருக்கும். ஓர் எளிமையான ஆனால் ஓர் ஆழமான உண்மையை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. அதாவது நமது வாழ்வில் நற்பண்பின் தன்மை நமது நல்லுறவின் பண்பினால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதேபோல் நமது உறவின் தன்மையும் அன்றாடம் நாம் மற்றவரோடு கொள்ளும் உறவு தன்மையால் நிர்ணயம் செய்யப்படுகிறது. கருத்து பரிமாற்றத்திறன், மனநிலை, மதிப்பீடுகளை மையமாக வைத்து மதிப்பு, சுதந்திரம், நம்பிக்கை பற்றிய புரிதல். பத்திரிகையாளரான பாரி தன் எதிர்கால மனைவி பனிமலர் என்பவருடன் அருட்தந்தை அமலன் என்பவரை தங்களது திருமண தயாரிப்புக்காக சந்தித்த பொழுது அவர் சொன்னதாக எழுதுகிறார், நான், நீ என்ற இருவரை அன்பு ஒன்று சேர்க்கின்றது. ஆனால் எப்பொழுது நீங்கள் இருவரும் இரண்டு வேறுபட்ட தனி நபர்கள் என்பதை மறந்து விடுகின்றீர்களோ அன்று அந்த பந்தம் உங்களை பிரிக்கக்கூடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். பயிற்சி ஒன்று. தயவுசெய்து தெளிவாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பின்பற்றவும். நம்பிக்கை வாக்குறுதி. மகிழ்வான வாழ்வு வாழ்வது மனித இனத்தின் அடிப்படையான இலக்கு. நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெரும்பொருட்டு வந்துள்ளேன். யோவான் பத்து பத்து. கணவன் மனைவி ஒன்றிப்புக்கு தடையாக இருக்கும் வெளிப்புறச் சக்திகள். திருமணத்தின் வழியாக வரும் உறவுகள், பெற்றோர்கள், மாமியார், மைத்துனர்கள், மதினிமார்கள், வெளியிலிருந்து மூலகாரணமாக கருதப்படுபவைகளில் சேர்த்துக் கொள்ள வேண்டியவை. பழைய நண்பர்கள், பழைய பழக்க வழக்கங்கள், அடிக்கடி செல்லுமிடங்கள், பணியின் கடமைகள், நற்பணிகளான கோவில் பணி, சங்கங்கள், குழுச் சேவைகள், சமுதாய கடமைகள், உணரப்பட்ட கடமைகள், தூரத்து உறவினரின் மரணம், தூரத்து உறவினரின் திருமணம் போன்றவை. ஒருவர் விரும்பாதவற்றை செய்யுமாறு வற்புறுத்தும் கட்டாயப் படுத்துதல்கள். மேலும் சில முக்கியமான உறவு மனநிலைகள், மதிப்பீடுகள், திறமைகள் வெளிப்படையான, நேர்மையான கருத்து பகிர்வு. இரக்கமும் புரிந்து கொள்ளுதலும். மதிப்பு கொடுத்தல், மற்றவரது சிந்தனைகளையும் உணர்வுகளையும் மதித்தல், தமது துணைவர் நல்ல எண்ணம் கொண்டவர் என்ற நம்பகத் தன்மையை வெளிப்படுத்துதல். தவறு செய்யும் பொழுது அவரவர் தமது செயலுக்கு பொறுப்பேற்பது. தவறு செய்துவிட்டதை ஏற்றுக்கொள்வது. ஒருவர் தவறு செய்தவராக இருக்கும் பொழுது மற்றவர் உணர்வு பூர்வமாக புண்பட்டிருக்கிறார் என்று உணரும் பொழுதும் மன்னிப்பு கோருதல். உறவின் பொருட்டு நியாயமான முயற்சியுடன் உழைத்தல். ஒருவர் ஒருவருக்கு மிகச்சிறியவற்றிலும் வாக்குறுதி கொடுத்தலும் அதை கடைப்பிடித்தலும். வாக்குறுதி என்பது கடைப்பிடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதியாகும். ஒருவர் மற்றவரின் நலனில் கொண்டுள்ள ஆழமான நியாயமான அக்கறை மற்றவரது நடவடிக்கையின் மீது அதிருப்தியையோ அல்லது புண்பட்ட நிலையையோ வெளிப்படுத்தும் பொழுது நீ, நான் என்ற வாக்கியங்களை கையாளுவதைத் தவிர்த்து நாம், நீங்கள் என்ற வாக்கியங்களை கையாளவும். உறவு பரிமாற்ற குறித்து மேன்மையான சிந்தனை. மூன்று. இளம் தம்பதியினரின் வாழ்வில் சிக்கலான சூழ்நிலைகள் எழுவது இயல்புதான். சிறப்பான கருத்து பரிமாற்ற மனநிலை, மதிப்பீடுகள், திறமைகள் ஆகியவற்றை உறுதியாக கடைப்பிடித்தால் தம்பதியரிடையே ஆரோக்கியமான உறவுக்கும் உறவை பராமரிப்பதற்கும் பெரிய உதவியாக இருக்கும். மேலும் அவை குழந்தைகள் வளரும்போது எழும் சிக்கலான குடும்பச் சூழ்நிலைகளையும் எளிதாக கையாள உதவியாக இருக்கும். ஓர் எளிமையான ஆனால் ஓர் ஆழமான உண்மையை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. அதாவது நமது வாழ்வில் நற்பண்பின் தன்மை நமது நல்லுறவின் பண்பினால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதேபோல் நமது உறவின் தன்மையும் அன்றாடம் நாம் மற்றவரோடு கொள்ளும் உறவு தன்மையால் நிர்ணயம் செய்யப்படுகிறது. கருத்து பரிமாற்றத்திறன், மனநிலை, மதிப்பீடுகளை மையமாக வைத்து மதிப்பு, சுதந்திரம், நம்பிக்கை பற்றிய புரிதல். பத்திரிகையாளரான பாரி தன் எதிர்கால மனைவி பனிமலர் என்பவருடன் அருட்தந்தை அமலன் என்பவரை தங்களது திருமண தயாரிப்புக்காக சந்தித்த பொழுது அவர் சொன்னதாக எழுதுகிறார், நான், நீ என்ற இருவரை அன்பு ஒன்று சேர்க்கின்றது. ஆனால் எப்பொழுது நீங்கள் இருவரும் இரண்டு வேறுபட்ட தனி நபர்கள் என்பதை மறந்து விடுகின்றீர்களோ அன்று அந்த பந்தம் உங்களை பிரிக்கக்கூடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். பயிற்சி ஒன்று. தயவுசெய்து தெளிவாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை பின்பற்றவும். நம்பிக்கை வாக்குறுதி. மகிழ்வான வாழ்வு வாழ்வது மனித இனத்தின் அடிப்படையான இலக்கு.
நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெரும் பொருட்டு வந்துள்ளேன். யோவான் பத்து பத்து. தம்பதியர் பகிர்தல் இருபது நிமிடங்கள். சோகஸ்மைலி தம்பதியர் கீழே உள்ள ஒவ்வொரு வினாவையும் வாக்கியத்தையும் வாசிக்க வேண்டும். உங்களது பதில்களை பகிர்ந்து கொண்டு விளக்கமளித்துக் கொள்ளுங்கள். பொதுவானது என நினைக்கும் விடையை குறித்துக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் ஆம் அல்லது இல்லை என்று ஒவ்வொரு வாக்கியத்தின் எதிரே வலப்பக்கம் உள்ள கட்டத்தில் குறிக்கவும். வினாக்கள் விளக்கத்துடன் பதில்கள். ஒன்று. நீங்கள் அன்றாடம் தனிமையில் இருக்கும்போது ஒருவர் மற்றவருக்கு கொடை என்பதை உணர்தல். ஆண்டவரே, நான் இவருக்காக பெயரைக் குறிப்பிடுக நன்றி கூறுகிறேன் என்பது சிறப்பானது என்னும் சிந்தனை நன்மை பயக்குமா? இரண்டு. தம்பதியரின் அன்றாட அனுபவப் பகிர்வு நேரத்தின் பொழுது அனுபவ தொடர்புடைய உங்களுடைய உணர்வுகளையும் செயல் பாடுகளையும் சொற்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் கடைப்பிடித்து மதிப்பீடுகளையும் கடைப்பிடிக்காமல் மீறிய மதிப்பீடுகளையும் ஒருவர் மற்றவரோடு நேர்மையான உள்ளத்துடன் பகிர்ந்து கொள்வது சிறந்ததா? மூன்று. பிரச்சனைகளின் நேரத்தில் ஒருவர் மற்றவர் சொல்வதை கவனமுடன் கேட்பதுதான் முக்கியம். தீர்வு கொடுப்பதும் பிறர் சொல்வதில் குறை காண்பதுமல்ல என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நான்கு. பிறர் செய்யும் குறைகளை பார்ப்பதை விட நல்லது செய்வதைக் கண்டு பாராட்டுவது சிறப்பானது என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? ஐந்து. ஒருவர் மற்றவரது பலவீனத்தை வெற்றி கொள்வதற்கும் மதிப்போடும் அன்போடும் பொறுமையோடும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் உதவி புரிவீர்களா? ஆறு. வெற்றி எப்போதும் என தீர்மானம் மேற்கொள்ளும் பொழுது உங்களிடையே நிலவும் அன்பு ஒன்றையே தாரக மந்திரமாகக் கொள்வதும் உங்களுடைய உறவை காயப்படுத்தக்கூடிய தனிநபர் விருப்பங்களை தவிர்ப்பீர்களா? ஏழு. நாம் தவறக்கூடிய மனிதர்கள் என்பதை உணர்கின்றோம். மேலும் உள்நோக்கமின்றி யதார்த்தமாக அடிக்கடி நாம் தவறு செய்கிறோம். ஒருவர் மற்றவரை புண்படுத்துகிறோம். நான் உங்களை புண்படுத்திவிட்டதற்கு வருந்துகிறேன், மன்னித்து மறந்துவிடுங்கள் என்று உண்மையிலே சொல்லி மன்னிப்பு கேட்பதில் வழியாக உங்கள் துணையின் காயத்தை அகற்றுவதில் உணர்வுபூர்வமாக நடந்து கொள்கிறீர்களா? எட்டு. ஒருவார் மற்றவருடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தினமும் சிறிது நேரத்தை செலவிடுதல் மேலானது என்று நினைக்கின்றீர்களா? சிறப்புமிக்கதாக நீங்கள் கருதக்கூடியவற்றைப் பற்றி இன்னும் ஆழமாக யோசித்து செயல்படுத்த விரும்பினால் ஆம் என்று குறிப்பிடவும். இது திருமணம் நடைபெற்று ஆறிலிருந்து ஏழு வாரங்களுக்குள் தொடங்க வேண்டும். முடியாது என்று உணர்ந்தால் இல்லை என்று குறிக்கவும். சிறப்பு பயிற்சிகள்.
வாரத்தில் ஒருமுறை அல்லது இருமுறை இருவரும் இணைந்து கீழ்காணும் புத்தகங்களை வாசிப்பதும் சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ளுவதும் சிறப்பானதாகும். ஒரு வார அல்லது வாரத்தின் இறுதி நாள் தியானத்தில் பங்கேற்றல் அல்லது இரண்டு வாரத்திற்கு ஒருமுறை வாரத்தின் இறுதி நாள் திருமண கருத்தரங்கில் கலந்து கொள்ளுதல் சிறப்பானதாகும். ஞாயிறு வழிபாட்டுக் குறிப்புகள் அடங்கிய தாளை வாசிப்பதன் வழியாகவும் வாசகங்கள் மற்றும் நற்செய்தியின் மையக் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதன் வழியாகவும் ஞாயிறு திருப்பலிக்கு தயார் செய்தல். ஞாயிறு வழிபாட்டிற்குரிய குறிப்புகள் தமிழகத்தின் பல்வேறு மேய்ப்புப் பணி நிலையங்களிலிருந்து வெளியிடப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக அருவி, புனித பவுல் கல்லூரி, திருச்சி, வளர்ப்பிறை, கோவை. தம்பதியர் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கீழ்க்கண்ட பயிற்சி கருத்தரங்குகளில் பதிவு செய்து பங்கெடுத்தல். தனி மனித சிறப்பு ஆளுமை பயிற்சி, பெற்றோர்களுக்கான வழிநடத்துதல் பயிற்சி, இருவருக்கிடையே சிறப்புமிக்க தொடர்புக்கான பயிற்சி, சார்ந்த பங்கில் செயல்படுகிற பொதுநிலையினர் பணிக்குழுக்களான வின்சென்ட் தே பவுல் சபை, பிறர் அன்பின் மகளிர் சபை, மரியாளின் சேனை, பங்கு பேரவை போன்ற மேய்ப்புப் பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்ளுதல். உரையாடல் வழியாக தம்பதியர் ஒருவர் மற்றவரை நடத்திச் செல்ல உதவும் கொள்கைகள், மதிப்புகள், முன் உரிமைகள், இலக்குகள், தீர்மானங்கள் ஆகியவற்றை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள். தம்பதியரின் வாழ்க்கை இலக்கு என்ற தங்களது எதிர்கால வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதை எழுதவும். உயர்திறன் மிக்க குடும்பங்களின் ஏழு பழக்கங்கள் மாதிரி இலக்கு சொற்றொடர்களுக்கும் தங்களது சொந்த இலக்கை வளர்த்தெடுக்க கூடிய பயிற்சி பற்றி தம்பதியர் அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே தரப்பட்டுள்ள இணைய தளத்தை தொடர்பு கொள்ளலாம். W W W dot S T E B S N C O V Y dot com. சிந்தனை நான்கு. திருமண தம்பதியர் சரியான கருத்து பகிர்வின் வழியாக ஒரே மனம் கொண்டவராக வாழ முற்படும் போதும் கடவுள் இணை பிரியாதவராக கடவுளின் உடனிருப்பு தம்பதியரின் வாழ்வை ஊடுருவும் போதும் திருமணம் அருட்சாதனம் அன்றாட யதார்த்தமாகிறது. ஒருவர் ஒருவரோடு அன்பில் நிலைத்திருக்கவும் குழந்தைகளை வளர்த்து எடுக்கவும் தேவையான எல்லா ஆசிர்வாதங்களையும் மிகுதியான அருளையும் தம்பதியினர் திருமண திருவருட்சாதனத்தில் பெறுகின்றனர். சிந்தனை ஐந்து. தம்பதியினரில் இறைவார்த்தை செயல்படும் போது, அவர்கள் நற்செய்தியை வாசிக்கும்போது, பகிர்ந்து கொள்ளும்போது, சுவைக்கும் போது, கற்பிக்கும் போது, ஞானத்தின் வழியாய் ஒருவர் மற்றவருக்கு அறிவுரை கூறும்பொழுது, திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாறப் பாடிக் கடவுளை போற்றும்போது கொலோசையர் மூன்று பதினாறு திருமணத்தை அழைப்பாகவும் புனிதத்திற்கான கடவுளின் அழைப்பாகவும் உணர்ந்து அனுபவிக்கின்றனர். எனவே நீங்கள் இங்கு காண்பது போல தம்பதிகளாகிய நாங்கள் திருமணத்தின் அபரிமிதமான அருளை அனுபவிக்கிறோம். மேலும் நாங்கள் உலகத்தின் நிமித்தம் திருச்சபையில் இயேசுவின் அன்பை உண்மையானதாகவும் நம்பக்கூடியதாகவும் செய்கிறோம். பயிற்சி. இந்த அனுபவத்தை வாழ்வாக்குவதும் இதற்குச் சான்று பகர்வதும் நற்செய்தி அறிவிப்பதாகும். குழந்தைகளை உடைய இளம் பெற்றோருடனும் மற்ற தம்பதியர்களுடனும் உங்களுடைய அருள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதிலும் நீங்கள் எப்படி ஒதுங்கி விலகியிருக்க முடியும்? உங்கள் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் அளவற்ற அருள் அனுபவத்தை உங்கள் வாய் தானாகவே இயல்பிலேயே எடுத்துச் செல்லும். நாம் இப்பொழுது கடைசி இரண்டு கருத்துக்களை வாசித்து அவற்றின் மேன்மைகளை பாராட்டி புகழத் தயாராகிறோம். குறிப்பு: இந்த இறுதிப் பாகமானது தன்னிலேயே செயல்பாடுகளையும் எழுச்சியையும் தூண்டக்கூடியதுமாய் இருக்கிற சிந்தனைகள். மேலும் இவை கூட்டத்தின் முழு பகுதியையும் தன்னகத்தே அடக்கியுள்ள மிகவும் பொருத்தமான படக்காட்சியின் தொகுப்பாகும். ஒன்று. குறிக்கோளை மனத்தில் இருத்தித் தொடங்குவோம். இலக்கு என்ற சொல் நாம் அடிக்கடி கேட்டது உண்டு. இலக்குச் சொற்றொடர்கள் பொது இடங்களிலும் அநேக நிறுவனங்களிலும் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இரண்டு. ஒரு கிறிஸ்தவனுடைய கிறிஸ்தவ தம்பதியினருடைய இலக்கு அல்லது குறிக்கோள் எது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? அவர்கள் விடை அளிக்க நேரம் கொடுக்கவும். புரிந்து கொள்ள அவர்களுக்கு செவிமடுக்கவும். ஒரு சில நிமிடங்கள் கழித்த பிறகு கணினியை இயங்கச் செய்து நடுவில் உள்ள முக்கோணத்தையும் பெட்டி ஒன்று ஜெயம் காண்பிக்கவும். மூன்று சில நிமிடங்கள் கழித்து பெட்டி ஒன்று நுள்கு காண்பித்து கிளிக் செய்யவும். என் சாட்சிகளாய் இருங்கள், சீடராக்குங்கள், ஒருவர் ஒருவரை கட்டி எழுப்புங்கள், அவர்கள் குறித்துக் கொள்ளவும். நான்கு. திறன்மிக்க சாட்சிகளாய் இருப்பதற்கு நமக்கு தேவையானவை எவை? நீங்கள் பார்க்க இருப்பது ஒரு தொகுப்பாகும். தம்பிலே செயல்பாடுகளை தூண்டக்கூடிய மூன்று பகுதிகளை அவர்கள் பார்க்க துணை புரியவும். பெட்டி இரண்டு ஐ காண்பித்து கிளிக் செய்யவும். அதனை அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளட்டும். பெட்டி மூன்று ஐ காண்பித்து கிளிக் செய்யவும். அதனை அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளட்டும். பெட்டி நான்கு ஐ காண்பித்து கிளிக் செய்யவும். அதனை அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளட்டும்.
ஒன்று. இலக்கு திட்டம். எனது சாட்சிகளாய் இருங்கள், சீடர்களாக மாற்றுங்கள், ஒருவர் மற்றவரைக் கட்டி எழுப்புங்கள். இரண்டு. திருமணத்திற்கான அழைப்பு, இறை அழைப்பு, மனித பதில் மனதிலும் இதயத்திலும் ஒன்றிப்பை அடைதல். கோ. மூன்று பன்னிரண்டு இல் இருந்து இருபத்தொன்று இல் கூறியுள்ளபடி. மூன்று. திருமணம் ஓர் உடன்படிக்கை, ஆண் பெண் இருவரையும் தம்மால் பிரிக்க முடியாத கூட்டு அமைப்பு. இருவரிடமிருந்தும் கடவுளிடமிருந்தும் பிரிக்க முடியாத ஒரு பந்தம். நான்கு. திருமணம் ஓர் அருட்சாதனம். இயேசு உடனிருப்பவராக இருக்கிறார். இயேசு அளப்பரிய அருளை வழங்குகிறார். அவர் உடன் இருக்கிறார். அவர் அதை செய்வார். ஒன்று தெசலோனிக்கர்லோ ஐந்து இருபத்தி நான்கு ஐந்து. எனவே நீங்கள் இங்கு காண்பது போல தம்பதிகளாகிய நாங்கள் திருமணத்தின் அளப்பரிய அருளை அனுபவிக்கிறோம். மேலும் நாங்கள் உலக மக்கள் பயனுற திருச்சபையில் இயேசுவின் அன்பை உண்மையானதாகவும் நம்பக்கூடியதாகவும் செய்கிறோம். இந்த அனுபவத்தை வாழ்வாக்குவதும் இதற்குச் சான்று பகர்வதும் நற்செய்தி அறிவிப்பதாகும். ஆறு. குழந்தைகளை உடைய இளம் பெற்றோருடனும் மற்ற தம்பதியர்களுடனும் உங்களுடைய அருள் அனுபவங்களை எப்படி பகிர்ந்து கொள்ளாமல் ஒதுங்கி விலகியிருக்க முடியும்? உங்கள் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் அளப்பரிய அருள் அனுபவத்தை நீங்களாகவே எடுத்துச் சொல்லுவீர்கள். ஏழு. நாம் இப்பொழுது கடைசி இரண்டு கருத்துக்களை வாசித்து அவற்றின் மேன்மைகளை பாராட்டி புகழத் தயாராகிறோம். உங்களுடைய எதிர்காலத்தில் அன்றாட உண்மையான வாழ்க்கை சூழலில் நீங்கள் எடுத்துச் செல்லவும் அறிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் பயன்படுத்தவும் அருமையான சிந்தனை கருத்து இது. சிந்தனை ஆறு. திருமணம் ஒரு புனிதமான பிரிக்க முடியாத உடன்படிக்கை என்பதன் பேரில் இறைவனை தம்பதியரின் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் அவர்கள் மத்தியில் இருப்பவராகச் செய்கிறது. மேலும் தம்பதியினர் ஒருவர் ஒருவரை நிறைவு செய்கிற வாழ்நாள் தம்பதியராகவும் விளங்கச் செய்கிறது. திருச்சபையில் கடவுளுடைய உண்மையுறுதி பிரமாணிக்கம் தம்பதியினர் அன்பின் வழியாக கண்களால் காணக் கூடியதாக அமைகிறது. இயேசுவின் நன்மைத்தன்மை கண்ணுக்குப் புலப்படாத தம்பதியரின் நன்மை தன்மை நலன்கள் வழியாக உண்மையாக்கப்படுகிறது. காண முடியாத இயேசுவின் சுகப் படுத்துதலும் மன்னித்தலும் காணக்கூடிய தம்பதியரின் பரஸ்பர ஆற்றுப்படுத்தலிலும் மன்னிப்பிலும் உணரப்படுகிறது, வெளி படுகிறது. சிந்தனை ஏழு. தங்களது குடும்ப வாழ்க்கை பயணத்தில் ஒருவர் ஒருவரை கட்டியெழுப்புங்கள், என்னுடைய சாட்சிகளாக இருங்கள், சீடராக்குங்கள் என்பதுதான் அவர்களது இலக்கு என்பதை நம்புகின்றனர். அந்த இலக்கை இருவரும் இணைந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், விருப்பம் உடையவர்களாகவும், அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளவும் வேண்டும். நேர்மையான ஆரோக்கியமான சிந்தனைக்கும் வாழ்வுக்கும் கருத்தியல் அடிப்படை தேவை. அது ஆழமான ஒருங்கிணைந்த விவிலிய கொள்கைகளை புரிந்து கொள்ளுதலில் இருந்து தோன்ற வேண்டும். பலமிக்க கருத்து பரிமாற்ற மனநிலைகளும் கூர் உணர்வு, ஒன்றிப்பு, மதிப்பு, நம்பிக்கை, காது கொடுத்து கேட்பது, பதில் கொடுக்கும் திறன், காது கொடுத்து கேட்கும் திறன்கள், விடையளிக்கும் திறன்களும், வார்த்தையற்ற கவனித்தல், உணர்வில் ஒன்றித்தல், ஒருவர் இயேசுவின் சாராம்சத்தை புரிந்து கொண்டு தெளிவாக்குவது, கருத்துக்களை வெளிக்கொணர்வது, உரையாடலை உருவாக்குவது போன்றவை.